ஆதம் அலை அவர்கள் சரந்தீப் எனும் தீவிலுள்ள மலையில் வந்து விழுந்தார்கள். அப்பொழுது அவர்கள் தம்முடன் ஹஜருல் அஸ்வத் என்ற கல்லையும் கொண்டு வந்தார்கள். ஹவ்வா அலை அவர்கள் ஜித்தா எனும் இடத்தில் விழுந்தார்கள். இவர்கள் தாம் செய்த பாவத்தை நினைத்து அழுதார்கள். இறைவன் ஆதம் அலை அவர்களுக்கு மண்ணகத்தில் தனக்கு ஒரு பள்ளிவாசல் எழுப்பி அதனை சுற்றி வந்து இறை அஞ்சுமாறு கூறினான். ஆதம் அலை அவர்கள் ஜிப்ரில் அலை அவர்களுடன் இணைந்து மக்கா வந்து கௌபாவை எழுப்பினர். அதன் ஒரு மூலையில் ஆதம் அலை அவர்கள் தாம் சுவர்க்கத்திலிருந்து கொண்டு வந்த ஹஜருல் அஸ்வத் என்ற கல்லையும் பதித்தனர். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பின் ஆதம் அலை அவர்களும் ஹவ்வா அலை அவர்களும் அரஃபாத்தில் ஒருவரை ஒருவர் சந்தித்தனர். பின் இருவருக்கும் ஏராளமான குழந்தைகள் பிறந்தது. ஆதம் அலை அவர்கள் உலகில் 1000 ஆண்டுகள் வாழ்ந்தனர். இவர்கள் இறக்கும் தருவாயில் இஸ்ராயீல் அலை மூலம் ஆதமின் உயிர் மென்மையாக உருவப்பட்டது. பின் சுவனத்து ஆடையினால் பொருத்தப்பட்டு ஜிப்ரில் அலை அவர்களால் அபுல் ஹுபைஸ் எனும் மலை அடிவாரத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. ஆன்மாவானது எண்ணற்ற மலக்குமார்களால் வரவேற்கப்பட்டு சுவன பூஞ்சோலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இது நிகழ்ந்தது ஒரு வெள்ளிக்கிழமையாகும்.